அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோன்னு மகாகவி பாரதி சொல்றாரு. வறுமை தான் இந்த நாட்டில் இருக்கிற மோசமான வன்முறை அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றாரு. அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, வன்முறை தான் இந்த நாட்டில் நடக்கிற குற்றங்களுக்கும் புரட்சிகளுக்கும் மூல காரணம் அப்படின்றாரு. சரி, இதெல்லாம் ஏன்டா இப்ப சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோவே வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களை பத்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பிளானிங் கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் பிலோ பாவர்ட்டி லைனு அப்படின்னு. அதாவது நூறுரூபா கூட ஒரு மாசத்துக்கு வருமானம் இல்லாத அஞ்சு பேர் கொண்ட ஃபேமிலி எல்லாமே வருமானத்து, அதாவது பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. நூத்தி ஐம்பது ரூபா கூட இல்லாத ஒரு மாசத்துக்கு அவங்கெல்லாம் கூட வறுமை கோட்டு. அது நூத்தி ஐம்பது ரூபா வந்து நகர்ப்புறத்துக்கும் நூறு ரூபாய் வந்து கிராமப்புற மக்களுக்கும். இதுல வந்து இலவச மருத்துவமும் இலவச கல்வியும் கவர்மெண்ட் கொடுக்கணுன்ற அடிப்படையில் அவங்க சொன்னது. அதுக்கப்புறம் y.k.alagh கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க வந்து வேற கணக்கெடுப்பு சொன்னாங்க. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி நூறு கேலரிஸ் கூட ஒரு மனுஷனால் எடுத்துக்க முடியாதவங்க எல்லாமே இது வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. இது எங்கன்னா நகர்ப்புறத்து ஆளுக்கும் கிராமப்புறத்து ஆளுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கேலரிஸ் ஒரு மனுஷன் ஒரு எடுத்துக்கணும். அது கூட எடுத்துக்க முடியாதவங்க எல்லாமே பிலோ பாவர்ட்டி லைனு அப்படின்ட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இது வந்து ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னா, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறதால கிராமப்புற மக்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கேலரிஸும் நகர்ப்புறத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறு கேலரிஸும் அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல Lakdawala கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. அவங்களும் இதே தான் சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து கூட இந்த உடையும் தங்குற இடமும் சேர்த்துக்கிட்டாங்க பேசிக் நீட்ஸ்ல. அவங்க சொன்ன அடிப்படையில் என்ன ஆச்சுன்னா, பதினாறு பர்சன்ட் வறுமை கோட்டுக்கு கீழ இருந்தவங்க இந்தியாவோட மக்கள் தொகையில பதினாறு பர்சன்ட் இருந்ததை முப்பத்தி ஆறு பர்சன்ட் ஆயிடுச்சு அவங்க சொன்ன ரிப்போர்ட் பிரகாரம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ஆறுல. இதை யாரும் ஒத்துக்கல. உடனே என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல suresh tendulkar committee ன்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. என்ன கணக்கெடுப்புனா, காஸ்ட் ஆஃப் லிவிங், ஒரு மனுஷனுக்கு பேசிக் அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன, உடுத்தும் உடை, தங்கும் இடம், உணவு, போதிய உணவு, மினிமம் நம்ம வாழறதுக்கான உணவு, இதை அடிப்படையில ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அதுல என்ன சொன்னாங்கன்னா, ரூபாய் இருபத்தி ஏழு ரூபாய் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இல்லாதவங்க, அது கூட வருமானம் இல்லாதவங்க எல்லாமே வந்து அது கூட செலவு பண்ண முடியாத எல்லாமே வறுமை கோட்டு கீழே. இது வந்து கிராமப்புறத்துக்கும் முப்பத்தி மூணு ரூபாய் நகர்ப்புறத்துக்கும் அவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வறுமை கோட்டு கீழே இருந்தா அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. மக்கள் இந்தியாவோட மக்கள் தொகை நூத்தி இருபத்தி ஒரு கோடி காலகட்டத்தில் இருபத்தி ஏழு கோடி மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருந்தா அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. சொசைட்டி, மீடியா எல்லாமே ஒத்துக்காம திருப்பியும் மன்மோகன் சிங் பீரியட்ல இருந்த ஒருத்தர் rangarajan, அவர் வந்து ஒரு கம் அவர் பேர்ல ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க.